ரட்சிக்கப்படணும்பா. எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்படணும். எல்லாரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். தேவனுக்கு பிரியமானபடி வாழணும். இரவு நேரத்துல தனி ஜெபம் பண்ண, குடும்ப ஜெபம் பண்ண, கையில பைபிள் எடுத்து வாசிக்க, துதிக்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் சந்திக்க வேண்டும். நிறைய குடும்பத்திலே கடனில கஷ்டப்படுகிற குடும்பங்கள் உண்டு. எந்த குடும்பத்துல தரித்திரம், பஞ்சம், கஷ்டம், பிரச்சனை, உபத்திரத்துல இருக்காங்களோ எல்லா உபத்திரத்துல கர்த்தர் மாட்டித்தாங்க. இரவு நேரத்திலே இன்பமான தூக்கம் தாங்க. அதிகாலையில் எழுப்பிடுங்க. Devan Aruliya Appam பிரேயர் மினிஸ்டர் மூலியமா இணைந்திருக்கிற குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இரவு மூலமா ஜெபிக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ற ராஜா. நிறைய குடும்பத்துல நைட் ஷிஃப்ட்ல வேலை பார்க்குறாங்க, நைட்டு வேலை பார்க்குறாங்க, நைட்டு டிரைவிங் லைன்ல இருக்காங்க. கர்த்தருடைய பாதுகாப்பு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வேணும், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வேணும். கர்த்தர் கூட இருங்க. சில குடும்பத்திலே அப்ப வேலை இல்லாம இருக்கு. சில குடும்பத்துல கவர்மெண்ட் வேலைக்காக எக்ஸாம் எழுதி வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. வேற வேற நாட்டுல இருக்காங்க, வெளிநாட்டு போறக்கா ட்ரை பண்றாங்க. தேவன் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. இரவு நேரத்துல ஜெபிக்கிற குடும்பம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படும் ராஜா. அப்பா இன்பமான தூக்கம் தாங்க. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. தேவையில்லாத சொப்பனங்கள் எல்லாவற்றையும் விளக்கிருங்க. அதிகாலையில் உங்களுடைய சமூகத்துல கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் பேர் பேராக ஆசீர்வதிங்கப்பா. எல்லா குடும்பம் பலுகி பெருகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படும் ராஜா. அப்பா இரவு நேரத்துல ஜெபித்த ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் சந்தித்த கிருபைக்காக நன்றி. பிதாவின் சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் அப்பா இப்பொழுது இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையும் உங்க ரத்த கொட்டைகளை வேலடைங்க ராஜா. சில குடும்பத்துல வீடு கட்ட சொல்லி ஆசைப்படுறாங்க, கர்த்தர் வாசல் திறந்தாங்க. நிறைய குடும்பத்திலே அப்பா திருமணம் முடியாம இருக்கு, ஏற்ற துணை தாங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் பேர் பேராக ஆசீர்வதிங்க. உங்க நாமம் மட்டுமே விடு ராஜா. வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ள கர்த்தராய் நாமத்துக்குள்ளே எங்க எல்லாருடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை எல்லாவற்றும் அர்ப்பணிக்கும் ராஜா. மீதியான வேலை நீங்க பொறுப்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்தினோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென்.